தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐந்து புதிய அமைச்சர்கள் நியமனம். ஐந்து புதிய அமைச்சர்கள் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். கடந்த 10 ஆண்டுகளாக டெல்லி மாநிலத்தில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி செய்து வருகிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டார். தான் நிரபராதி என்று நிரூபிக்கும் வரை தான் முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை என்று தெரிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அமைச்சரவையின் மூத்த அமைச்சரான பெண் அமைச்சர் அதிசி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஐந்து அமைச்சர்கள் டெல்லி மாநிலத்தில் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதிசி தலைமையிலான அமைச்சரவையில் ஐந்து அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். சௌரவ் பரத்வாஜ் இவர் முதலாவது அமைச்சராக இடம்பெறுகிறார். இரண்டாவதாக கோபால் ராய், மூன்றாவதாக கைலாஷ் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நான்காவதாக இம்ரான் ஹுசைன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐந்தாவதாக முகேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். அதிசி தலைமையிலான அமைச்சரவையில் ஐந்து அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். மூத்த பெண் தலைவர் அதிசி அவர்கள் முதலமைச்சராக உள்ளார். மற்ற அனைவரும் இளைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு சில மாதங்களில் டெல்லி மாநிலத்திற்கு தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தல் முடிந்து மீண்டும் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது. தற்காலிக ஏற்பாடாக இந்த அதிசி தலைமையிலான அமைச்சரவை பொறுப்பேற்றுள்ளது. இதில் ஐந்து இளைஞர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.